வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போவது கை எம்ப்ராய்டரி. இந்த எம்ப்ராய்டரி வந்து ரொம்ப ஈஸியாக சுலபமாக நீங்கள் கற்றுக்கலாம். செயின் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அடுத்து வந்து ஃப்ளவர் மாதிரி ஒரு எஃபெக்ட்டு ஃபேன்சியாக இருக்கும். இது வந்து குழந்தைங்க ஃப்ராக்கு, சுடிதாரு, புடவைகள், ப்ளவுஸ் அனைத்து வித துணிகளிலும் இந்த எம்ப்ராய்டிங் போடலாம். அருமையாக இருக்கும். ஈஸியாக சுலபமாக நீங்கள் கற்றுக்கலாம். பூக்கட்டை தெரிஞ்சால் இந்த எம்ப்ராய்டிங் கற்றுக்கிறது ரொம்ப சுலபம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு கை எம்ப்ராய்டரி பாடத்தில் நம்ம ரெண்டு ஸ்டிச்சஸ் வச்சு நம்ம அழகான ஒரு ஃப்ளவர் பஞ்சாக நம்ம வந்து போட போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸ்டெம்ஸ் கொடுத்துட்டு இங்கே குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். இந்த இடத்துல வந்து ரெண்டு லைன் கொடுத்துருக்கேன், குட்டியாக ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ரெண்டாக போட்டுக்கோங்க. அதாவது இந்த மாதிரி திக்னஸ் நூல், அது டபுள் நூலாக போட்டிங்கன்னாவும் திக்காக தான் இருக்கும். ஊசியில் நூலை கொத்தி பகுதியில் நாட் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நாட் போட்டுருங்க. போட்டுட்டு ஊசியை அடியிலிருந்து ரிங்கில் நல்லா டைட்டாக துணியை வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. லூஸாக இருந்தாலும் தையல் வந்து லூஸாக விழும். இப்போ ஊசியை கீழே இருந்து மேலே கொண்டு வரேன். இந்த இடத்துல அழகாக ஒரு செயின் ஸ்டிச்சஸ் தான் நம்ம போட போகிறோம். ஃபுல்லாக நம்ம அந்த ஸ்டெம் ஃபுல்லாக நம்ம செயின் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு ஃப்ளவர்ஸ் வந்து எப்படி வந்து போடணுன்றதை நான் சொல்லி கொடுக்குறேன். ஸ்டெம்முக்கு க்ரீன் கலர் நூல் வந்து போடுங்க. நம்ம எடுக்கிற செயின் ஸ்டிச்சஸ் அளவு வந்து ஒரே மாதிரி இரு இருக்கணும். நான் ஏற்கனவே வந்து செயின் ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்ட்டு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம கொஞ்சம் போல் கீழே இருந்து மேலே வந்து கொஞ்சம் துணி எடுத்துட்டு நீங்கள் இப்போ பாருங்கள், துணி கொஞ்சம் போல் எடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊசியில் கொஞ்சம் துணி எடுக்கிறோம். எடுத்துட்டு ஊசிக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற நூல், இந்த நூல் கிடையாதுங்க, இந்த நூலை ஊசியில் கவர் பண்ணி இப்படி சுற்றி இழுத்துருங்க. First step. அடுத்தது நம்ம போட்ட செயின்குள்ளே நீங்கள் திருப்பி ஊசியை கொடுத்து கொஞ்சமாக முதல் எடுத்த அளவு துணி அளவே நீங்கள் துணி எடுத்து திருப்பி ஊசியில் சுற்றி நூலை வந்து ஊசியில் சுற்றி இந்த மாதிரி கொண்டு வாங்க. செயின் ஸ்டிச்சஸ் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டெம்ஸ் எல்லாம் செயின் ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி. அதாவது நான் ஃப்ளை ஸ்டிச்சஸ் ஏற்கனவே நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் எப்படி ஃப்ளை ஸ்டிச்சஸ் போடணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் இந்த ஸ்டெம்மில் நம்ம போட போகிறோம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு காமிச்சிடுறேன் உங்களுக்கு.
இது வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. ஸ்டிச்சஸ்க்கு ஸ்டிச்சஸில் ராணின்னு சொல்லுவாங்க செயின் ஸ்டிச்சஸ்ஸு. இப்போ இந்த இடத்துல ஸ்லைடு சைடாக வர லைனுக்கு இப்படி கொடுத்து அந்த லைனில் நான் இப்படி எடுக்கிறேன். இப்போ அடுத்து வந்து நம்ம கீழே அந்த நூலை கவர் பண்ணி கீழே வந்துருங்க. கீழே வந்துட்டு இந்த இடத்துல உள்ளே வாங்க, அந்த செயினுக்கு உள்ளே வாங்க. அடுத்து இதே மாதிரி செயின்குள்ளே ஊசியை குத்தி அந்த லைனை கவர் பண்ணி நூலை இப்படி ஊசியில் கவர் பண்ணி அப்படி மேல் நோக்கி ஊசியை இழுங்க. பாருங்க, அழகாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஸ்டெப் வரணும்னா நீங்கள் கீழே நூலை கவர் பண்ணி வெளியில், அதாவது அந்த ஸ்டிச்சஸ்க்கு வெளியில், செயினுக்கு வெளியில் வந்துட்டு செயினுக்கு நடுவில் வாங்க. நடுவில் வந்து திருப்பி உள்ளே வந்து இந்த அடுத்த லைனுக்கு அந்த பாயிண்ட்டுக்கு வந்துருங்க. பாருங்க, இதே மாதிரி செயின் ஸ்டிச்சஸும் அந்த சைடு ஸ்டெம் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதெல்லாம் இதே மாதிரி போட்டுருங்க. ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்ட்டு இதை நம்ம போட்டு முடித்த பிறகு ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்ட்டு நான் சொல்லி கொடுக்குறேன். மற்ற எம்ப்ராய்டிங்களை விட கையில் போடுற எம்ப்ராய்டிங் வந்து உறுதியாக இருக்குங்க. அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து அது அவு நம்ம போட்டு முடிச்சுட்டு அது பிரித்து எடுக்கிறதும் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் கையில் போடுறது. அதே மாதிரி நம்ம போடுறத நெருக்கமாக போட்டிங்கன்னா அது பிரிஞ்சே வராது. இப்போ நான் முடிச்சிட்டேன். இந்த இடத்துல ஸ்டெம் ரெயின் ஒன்று கொடுத்துடலாம். நம்ம ஃப்ளவருக்கு வந்து எந்த ட்ரெஸ்ஸு நீங்கள் இப்போ சுடிதார் போடுறீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸில் என்ன கலர் இருக்கும், பேண்ட்டுக்கு என்ன கலர் இருக்கோ அந்த கலரில் வந்து நீங்கள் த்ரெட்டு வந்து டாப்புக்கு பயன்படுத்தலாம். அதே ப்ளவுஸில் கூட சாரீ என்ன கலரோ அந்த கலரு வரும் இல்லைங்களா, ரெண்டு மூணு கலர் சாரியில் இருக்கும். பூ டிசைனோ இல்லை சின்னதாக ஏதாவது ஒரு டிசைன் கொடுப்பாங்க, இல்லைன்னா கலர் என்ன கலரோ அதுக்கேற்ற மாதிரி ப்ளவுஸில் வந்து த்ரெட்டு வந்து நீங்கள் அந்த கலர் த்ரெட்டை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கீழே வந்து ஊசியை கொடுத்து நான் நாட் போட்டுக்கிறேன். நான் இதற்கு வந்து இந்த பிங்க் கலர் த்ரெட்டு போடலான்ட்டு இருக்கேன். இது வந்து இந்த க்ரீன் த்ரெட்டு மாதிரி தான். இந்த மாதிரி ரோலில் கிடைக்கிறத வந்து நமக்கு போடுறது வந்து ஈஸி. ஆறில் நூல் இந்த மாதிரி த்ரெட்டு வந்து ஹேங்கர் கம்பெனி பட்டு நூல் இது வந்து நம்ம போடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு இலை நூல் எடுத்து நம்ம போ இந்த இதில் வந்து ஆறு இலை நூல் எடுத்து நம்ம போடணும்.
இப்போ பிங்க் கலர் நூலு ரெண்டு சிங்கிளாக எடுத்து நான் டபுளாக போட்டிருக்கேன். இது வந்து எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இந்த ரவுண்டு எப்படி கொடுத்துருக்கேன்னா சென்டரை சென்டரை சுற்றி ஒரு ஃபைவ், இந்த மாதிரி ஃபைவ். இந்த ரவுண்டு தான் நான் இங்கே வந்து பூ டிசைன்ஸ்க்கு கொடுத்துருக்கேன். இப்போ பிங்க் கலர் நூல் பிங்க் அண்ட் ஒயிட் இதில் ஆட் ஆயிருக்கு, டபுள் ஷேடிங். இதை வந்து டபுளாக கோர்த்து கொஞ்சம் லாங்காக எடுத்திருக்கேன். கீழே நாட் போட்டிருக்கேன். நம்ம இந்த இடத்துல வந்து இப்படி எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கீழே இருந்து மேலே வாங்க. மேலே வந்துட்டு கொஞ்சமாக துணி எடுத்துக்கோங்க. பூ கட்ட தெரியும்னா இதை பாருங்க. ஸோ ரெண்டு விரலை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி திருப்பிக்கோங்க, இதுக்குள்ளே விடுங்க. திருப்பி இப்படி வச்சுக்கோங்க, இப்படி திருப்பிக்கோங்க, இதுக்குள்ளே விடுங்க. இப்படி வச்சுக்கோங்க, இப்படி திருப்பி இதுக்குள்ளே விடுங்க. இது வந்து பூ கட்டுற மாதிரி தான். இப்படி வச்சு இப்படி திருப்பி இதுக்குள்ளே விடுங்க. இப்போ இதை மேலே இழுக்கலாம். கையை இப்படி நல்லா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துக்கோங்க தையல் போடுற இடத்துல. அப்போ தான் நமக்கு வந்து சிக்கு வராமல் இருக்கும். இப்போ நம்ம போட்டுட்டோம் பாருங்க. இதை கீழ் நோக்கி குத்துங்க. த்ரீ த்ரீ டைம்ஸ் அந்த மாதிரி நம்ம வந்து செய்யணும். ஒவ்வொரு இதுக்கும் ஒரு அழகாக சின்ன குட்டி பூ மாதிரி வந்துடுச்சு பாருங்க. இப்போ ஊசியில் நூலு கோர்த்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நான் நாட் போட்டிருக்கேன். இங்கேக்கே நான் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஃப்ளவர் வர மாதிரி கீழேருந்து மேலே வரேன். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படி சென்டராக போடுங்க. கொஞ்சம் போல் துணி எடுத்துக்கோங்க. ஒரு சென்டிமீட்டர்லேயும் பாதி அளவு வரணும் துணி, அதாவது மூணு இலை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஊசியை இப்படி பிடிச்சிக்கோங்க. நூல் எடுத்து பூ கட்டுற மாதிரி ஒன் டூ த்ரீ, அவ்வளோதான். இப்போ ஊசியிலேருந்து வெளியே எடுத்துட்டோம். இப்படியே கொண்டு வந்து நீங்கள் இப்படியே கீழே கொண்டு வந்து கீழேருந்து ஊசியை மேலே கொண்டு வந்துட்டேங்க. பூ கட்டுற மாதிரி நம்ம இப்படி நூலை பெரட்டி போட்டு இந்த மாதிரி த்ரீ டைம்ஸோ இல்லை டூ டைம்ஸோ உங்களுக்கு பூவோட ஆள் டிசைன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுட்டு மேல் நோக்கி இழுங்க. இங்கே நாட் மாதிரி வந்துடும். திருப்பியும் இதை உள்ளே கொடுத்துடுங்க, கீழே இழுத்துருங்க. பாருங்க, நாட் மாதிரி கிடச்சிருச்சு. அதே மாதிரி நீங்கள் இந்த நாட்டுக்கு பக்கத்துலேயே எடு கொஞ்சம் போல் துணி எடுத்துட்டு பூ கட்டுற மாதிரி ஒன் டூ த்ரீ கை வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரோஸ் மொட்டு மாதிரி அழகாக கிடைக்கும். பாரு, இங்கே பாருங்க, நான் த்ரீ டைம் அப்படியே ரவுண்ட் சர்க்கிளாக நாட் நாட்டாக போட்டிருக்கேன். இந்த சென்டர் பாயிண்டில் வந்து நீங்கள் வேறு கலர் கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். சென்டர் பாயிண்டில் கீழே மேலே கீழே மேலேன்ட்டு இப்படி கொடுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து மகரந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். உங்களுக்கு பிடிச்சமான எல்லோ கலர், ரெட்டு, பிளாக்கு இந்த மாதிரி எஃபெக்ட்டுக்கு வந்து அந்த கலர் வந்து நம்ம பயன்படுத்தலாம். வாங்க, அது ஃபில்லிங் ஒர்க் ஆகிடும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். த்ரெட்டு வந்து டபுள் ஷேடுங்கிறதுனால ஒரு பக்கம் பிங்க்கும் ஒரு பக்கம் வந்து ஒயிட்டும் உங்களுக்கு தெரியுது. எவ்வளோ அழகாக குட்டி ரோஸ் ரெடி. நான் அடுத்த இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இங்கேயும் வந்து நான் அந்த நாட்டு போட்டுட்டேன். இங்கே நாட் போட்ட மாதிரி அழகாக பர்ஃபெக்டாக ரவுண்டாக இருக்குது. மற்ற ரெண்டு இடத்துலையும் போட்டுட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
சூப்பராக அருமையாக ஃபேன்ஸி எம்பிராய்டரி கற்றுக்கிட்டீங்க. இந்த எம்ப்ராய்டரி பூக்கட்டுனா நமக்கு ஈஸியாக போட வரும். அழகான ஃப்ளவர், மொட்டு மொட்டாக அழகான ஃப்ளவர் எப்படி போடுறதும், ஸ்டெம்மில் வந்து செயின் ஸ்டிச் மூலம் எப்படி வந்து அந்த ஸ்டெம்மை ஃபில் பண்ணுற மெத்தடும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.